எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை இன்று 5/11/2025 பௌர்ணமி திதி. இன்னைக்கு கிரிவலம் போகக்கூடிய நாள். மக்கள் அனைவரும் ரொம்ப கவனமாக கேளுங்க. இந்த வருடமும் அடுத்த வருடமும் இந்த 1.5 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் காற்று ராசியில இருக்கிறாங்க. அதனால மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மூச்சு திணறல் கண்டிப்பாக வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலத்துக்கு திருவண்ணாமலை தான் போகணும்னு கட்டாயம் கிடையாது. உங்க ஊர்ல இருக்க சிவன் கோயிலுக்கு கூட நீங்க வந்து நார்மலா கிரிவலம் வந்து போயிட்டு வர்றது சிறப்பு. ஏன்னா இந்த 1.5 வருஷத்துல மீண்டும் கூட்டத்துல மக்கள் வந்து இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். அது ஸ்பெசிஃபிக்கா இந்த ஐப்பசி மாசம் நடக்கலாம், அல்லது மார்கழி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி, அல்லது மாசி மாசம், அல்லது வந்து சித்திரை மாசம், அல்லது ஆனி மாசம். 2026 வரைக்கும் ராகு பகவான் கும்பராசியில தான் இருப்பாங்க. ஸோ இதுல வந்து பௌர்ணமிக்கு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல் வந்து மக்களுக்கு மீண்டும் ஒரு தீமை நடக்கிறதான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி இரவு 7:27 வரை. பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 10:14 வரை, பின்பு பரணி நட்சத்திரம். யோகம் சித்தி நாம யோகம் மதியம் 12:46 வரை, பின்பு வியாதிபாதம் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் காலை 8:35 வரை, பின்பு பவக்கரணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் 10:14 பிறகு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட தகவல்ல வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து அவங்க வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாற்றம் செஞ்சாவே வெற்றியாளராக மாறுவார்கள். இவங்க வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டை அதிகமாக எடுத்துக்குவாங்க. இவங்க வந்து அதை வந்து தானமாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஸ்கூலுக்கு கொடுக்கலாம், அல்லது வெளியில யாருக்கெல்லாம் நண்பர்கள் கூட வாங்கி கொடுக்கலாம். இவங்க வந்து வலது கையில வந்து மஞ்ச கயிறு வந்து கட்டிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? கையில வந்து மஞ்ச கயிறு வந்து கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. தைப்பூச வழிபாடு இவங்களுக்கு வந்து மேன்மையை தரும். வாழ்க்கையில வந்து பிளாக் காஃபி வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது இருக்கும். இவங்க வந்து பேக் பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பேக்கை வந்து தானமாக கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு வந்து புடவை தானம் கொடுத்தாலும் இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது ட்ரெஸ்ஸை வந்து பெண்களுக்கு பொதுவாக இவங்க வந்து கொடுக்கும்போது வந்து இவங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சிவன் வழிபாடும் வாழ்க்கையில வந்து ரொம்ப மேன்மையை தரும். ஓகேங்களா? இதுல வந்து எதெல்லாம் உங்களால செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்களோட மணிக்கட்டில் வந்து உங்களுக்கு உண்டான ராசியோட எண்ணை எழுதிட்டு வாங்க. நிச்சயமா நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. இது பொதுவான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வச்சுக்கிட்டாவே நீங்க வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றியாளர்களாக மாறுவீங்க. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.